மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். ஜெபமாலை பற்றிய முக்கியமான செய்திகளை இந்த பதிவுகளில் நம்ம பார்த்துட்டு வரோம். ஏறக்குறைய ஒரு 90-95 பதிவுகளை நம்ம பார்த்துருக்கோம் ஜெபமாலைக்கென்று. இந்த மாதிரி வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணிடக்கூடாது. அதனால் எல்லா வீடியோக்களும் ஒரே லிங்காக இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்துக்கோங்க. இன்னும் ஜெபமாலை உலக ஜெபமாலை இயக்கத்தில் நீங்கள் சேரணுன்னாலும் அதற்கான லிங்க்கும் ஃபோன் நம்பரும் இருக்குது இந்த டிஸ்கிரிப்ஷனில், அதையும் நீங்கள் பார்த்து பயனடைஞ்சுக்கலாம். அன்பானவர்களே, கடந்த சில பதிவுகளை நம்ம என்ன பார்த்துட்டு வரோம்னா, ஜெபமாலையை பழைய ஏற்பாட்டில் இருக்கிற பொருட்களோட ஒப்பிட்டு நம்ம பார்த்துட்டு வரோம். அது அப்படியே ஜெபமாலையாக இருக்குது பழைய ஏற்பாட்டில். அந்த மாதிரியான விஷயங்களை தான் நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த மாதிரி ஒரு வசனத்தை இன்றும் நாம் பார்க்க போகிறோம். யோசுவா ஆகமம் 23வது அதிகாரம் 10வது வசனம். அதில் வர வசனத்தை தான் நம்ம இந்த ஜெபமாலைக்கு பொருத்த போகிறோம். உங்களில் ஒருவன் 1000 பேரை துரத்துவான், ஏனெனில் உங்கள் ஆண்டவராகிய கடவுள் உங்களுக்கு சொன்னபடி அவரே உங்களுக்காக போரிடுவார். யோசுவா ஆகமம் 23வது அதிகாரம் 10வது வசனம். இந்த வசனம் அப்படியே நிறைவேறினுச்சு 1571வது ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி. மறுபடியும் அந்த வசனத்தை பார்த்துட்டு இந்த நிகழ்ச்சி, அந்த சம்பவத்தை நான் சொல்கிறேன். உங்களில் ஒருவன் 1000 பேரை துரத்துவான், ஏனெனில் உங்கள் ஆண்டவராகிய கடவுள் உங்களுக்கு சொன்னபடி அவரே உங்களுக்காக போரிடுவார். இந்த போரிடுவார், உங்களில் ஒருவன் 1000 பேர், இதெல்லாம் முக்கியமான வார்த்தைகள் இப்போ நான் சொல்ல போகிற சம்பவத்துக்கு. துருக்கி நாடு இஸ்லாமிய நாடு, பிரான்ஸ் நாடு கத்தோலிக்க நாடு. துருக்கி ஆசியாவுடைய கடைசி பகுதியில் இருக்குது, பிரான்ஸ் நாடு ஐரோப்பாவில் இருக்குது. இந்த இஸ்லாமிய துருக்கி நாடு ஐரோப்பா முழுசையும் பிடிக்கணுன்ட்டுன்னு பிரான்ஸை முதல்ல நாம் பிடிச்சிடலாம், அப்புறம் அதுக்குள்ளே நுழைஞ்சு ஐரோப்பா முழுசையும் கைப்பற்றிடலான்ற பிளானில் சண்டைக்கு வராங்க. இதை அறிந்த பாப்பரசர் ஐந்தாம் பத்திநாதர், இந்த பேராபத்து கத்தோலிக்க திருச்சபைக்கு வரக்கூடாது, பிரான்ஸ் நாடு கத்தோலிக்க நாடு, அதை பிடிச்சிட்டா அந்த ஐரோப்பா முழுசும் கத்தோலிக்க நாடுகள் முழுசும் இஸ்லாமிய தாக்குதலுக்கு உள்ளாகணும் பயந்து உலக மக்கள்கிட்ட ஜெபமாலை வேண்டுங்க, இந்த பேராபத்து நம்மளை விட்டு நீங்களும் மாதா அதுக்கு உதவி செய்யணுன்ட்டுன்னு அவர் உலக மக்களை ஜெபமாலை வேண்டுங்க இதுக்காக அப்படின்ட்டுன்னு வேண்டுகோள் வைத்தார். எல்லாரும் வேண்டாங்க. 1571வது ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி லெபான்டோ அப்படின்ற இடத்துல கடலில் போர் ஆரம்பிக்குது. துருக்கி படை 1,50,000 பேர் கூட இருக்காங்க. கத்தோலிக்க படை, பிரான்ஸ் நாட்டுடைய படை வெறும் 30,000 பேர் தான் இருக்காங்க.
இந்த 30,000 பேர் 1,50,000 பேரோட இந்த ஜெபமாலையோட உதவியால், மாதா தந்த ஜெபமாலை உதவியால் அந்த போரில் ஈடுபட்டாங்க. மிகப்பெரிய வெற்றியை பெற்றார்கள். மிகப்பெரிய வெற்றி, நம்ப முடியாத வெற்றி. வெறும் 30,000 பேர் 1,50,000 பேரை வெற்றி கொண்டார்கள். உங்களில் ஒருவன் 1000 பேரை துரத்துவான் அப்படின்றுச்சு இல்லையா, அதே தான் இது. ரொம்ப கம்மியான ஆட்கள் மிகப்பெரிய படையை துரத்தி அடித்தார்கள், இஸ்லாமிய படையை. கடைசியாக எப்படி முடிஞ்சது? கடவுள் அவரே உங்களுக்காக போரிடுவார் அப்படின்ற வார்த்தை அங்கே நிறைவேறுச்சு. மாதாவுடைய ஜபமாலையை பிடிச்சு வேண்டதுனால உலகமே அங்கே கடவுள் கத்தோலிக்க படைக்காக, பிரான்ஸ் நாட்டின் கத்தோலிக்க படைக்காக நின்று போரிட்டார், நின்று போரிட்டார். இந்த ஜபமாலை அந்த அளவுக்கு கடவுளுடைய இரக்கத்தை கொண்டு வந்து கடவுளை நேரடியாக இதில் தலையிட்டு அந்த மிகப்பெரிய இஸ்லாமிய படையை மிகச்சிறிய 30,000 பேர் கொண்ட கத்தோலிக்க படை மூலம் துரத்தி அடித்து வெற்றி கொண்டார்கள். இந்த வசனம் ஜபமாலையோட எப்படி பொருந்தி போகுது பாருங்க. அப்போ இந்த ஜபமாலைக்கு எவ்வளோ வல்லமை இருக்குது. 1000 பேய்களை விரட்டி அடிக்கும் இந்த ஜபமாலை ஒரு ஒரு மணியிலும் அப்படி 1000 பேய்கள் போயிருக்குது. ஒரு பேய் பிடித்த மனிதன்ட்டிருந்து ஜபமாலை சொல்லி அந்த மனுஷன்ட்டிருந்து பேயை ஓட்டுறப்ப புனித சாமிநாதர் ஜபமாலையை வாங்கினவர் அவர் தான் மாதாட்டிருந்து. அவர் காலத்தில் நடந்த புதுமை, அவர் பேயை ஓட்டுறாரு ஒரு மனிதன்ட்டிருந்து. ஜபமாலை எல்லாம் வேண்டுங்கன்னு சொல்லி எல்லாம் ஆரம்பித்து வேண்டுறாங்க. அப்போ ஒவ்வொரு மணிக்கும் ஒவ்வொரு அருள் நிறைந்த மரிய ஜபத்துக்கும் அப்படியே நெருப்புத்தணல் ரூபமாக பேய் 1000 பேய் வெளியில் போணுச்சு. 153 மணிகள் வேண்டி முடித்த உடனே அவங்ககிட்ட இருந்து அந்த 15,000 பேய் ஓடுனுச்சு. அன்பானவர்களே, சாதாரணமான விஷயம் அல்ல ஜபமாலை, மிக வல்லமையானது. ஏன்னா இதை மாதா கொடுத்துருக்காங்க. மாதா கொடுத்த விஷயத்தில் பிதாவாகிய கடவுள் இதில் சம்மந்தப்பட்டிருக்கார். அருள் நிறைந்த மரிய ஜபத்தை அவர் தான் சொன்னது கபிரியேல் தூதர் மூலமாக. பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவை ஜபத்தை ஆண்டவராகிய இயேசு நமக்கு கொடுத்தார். அப்போ இந்த ரெண்டு ஜபம் தான் இதில் நமக்கு சொல்கிறோம். அப்போ இதுக்கு எவ்வளோ வல்லமை இருக்குன்றதை நம்ம பார்த்துக்கணும். அன்பானவர்களே, தயவு செய்து இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்க. ஒரே ஒருத்தருக்குனாச்சும் நீங்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி இந்த ஜெபமாலை பக்தியை பரப்புறதுக்கு மாதாவுக்கு உதவி செய்யுங்கள். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக, தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. பிதா, சுதன், பரிசுத்தாவியின் பெயராலே ஆமேன். மரியாயே வாழ்க.